இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். அண்ட் வந்து இன்னைக்கு வந்து ரெண்டு அப்டேட் வந்து கொடுக்க போகிறோம். அந்த ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, இதுக்கப்புறம் நான் கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன், படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பன் டாக் கொடுத்துருக்காங்க ஒரு கவர்ச்சி நடிகை. யார் அப்படின்னா, நம்ம பத்துன்றதுக்குள்ளே கூட விக்ரம் சாரோட படத்தில் கூட ஒரு கவர்ச்சி டான்ஸில் வந்து வந்திருப்பாங்க நம்ம Charmy Kaur. அவங்க வந்து ஆக்சுவலி நிறைய படங்கள் வந்து முன்னணி நடிகராக நடிச்சிருக்காங்க. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரீசெண்டாக வந்து நான் படத்தில் நடிக்க மாட்டேன், நான் வந்து கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு டாக் கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னா, பொதுவாகவே நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், எந்த இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், கல்யாணத்துக்கு அப்புறம் படத்தை ஸ்டாப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னா, ஸோ அந்த ஃபேமிலி அந்த ஃபேமிலி லைஃப்பை வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்வாங்க. பட் இவங்க கல்யாணமும் பண்ணிக்க மாட்டேன், படத்தில் நடிக்க மாட்டேன்னு சொல்லி ஓப்பன் டாக் கொடுத்துருக்காங்க. எதுக்காகன்னு தெரியல. பட் அதுக்கப்புறம் படத்தில் நடிக்கலைனா கூட நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு ப்ரொடியூசராக கண்டினியூ பண்ணுவேன், படத்தில் ப்ரொடியூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனை பேர் இவங்களை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, படத்தில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதில் நீங்கள் எத்தனை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அதை தொடர்ந்து வந்து இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னா, நம்ம கார்த்திக் அவர்கள் இருக்கார் இல்லையா, கடைசியிலே வந்து நம்ம கடைக்குட்டி சிங்கத்தில் வந்து மீசையெல்லாம் வச்சுட்டு சூப்பராக செம்மையாக ஆக்டிங்லாம் கொடுத்துருப்பாரு. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன ஆச்சுன்னா, நல்ல நல்ல படங்கள்லாம் கொடுத்துருந்தாரு. ஸோ தீரன் அதிகாரமாக இருக்கட்டும், கடைக்குட்டி சிங்கமாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து இந்த இந்த படம் மட்டும் தேவ் மட்டும் கொஞ்சம் அப்படி சர்க்கிளை தாண்டி வந்தால் கூட என்ன பண்ணார்னா, அதுக்கப்புறம் என்னன்னா படத்தை வந்து பயங்கரமாக சூஸ் பண்ண ஆரம்பிச்சார். ஸ்கிரிப்ட் நல்லா கேட்டுட்டு அதுக்கப்புறம் படத்தை சூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு சூப்பர் டூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. அந்த வரிசையில் வந்து இப்போ கைதி படம் ஷூட்டிங் வந்து சூப்பர் டூப்பராக போயிட்டு இருக்கு. அந்த படத்தோட டிரெக்டர் எல்லாருக்குமே தெரியும் யார் அப்படின்னா, நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள். ஸோ அதை தொடர்ந்து வந்து இன்னொரு படத்துலையும் கம்மிட்டாக இருக்காரு. அது என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாக்கியராஜ் கண்ணன் அவரோட படத்தில். ஸோ அந்த படத்தோட டைட்டில் வந்து ரிவீலாக இருக்குது. என்ன அப்படின்னா, சுல்தான் அப்படின்ற பேரில் வந்து படம் வந்து டைட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பில் ரிலீஸ் ஆக போகுது. ஏன் அப்படின்னா, இந்த டிரெக்டருக்கான ஒரு வேல்யூன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நம்ம ஆல்ரெடி நம்ம ரெமோ படத்துலேயே சூப்பர் டூப்பராக காமிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஹீரோயினை யாரை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, நம்ம ராஷ்மிகா மந்தனா அவங்கள வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட காம்பினேஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஆல்ரெடி நம்ம தளபதி சிக்ஸ்டி ஃபோர்லேயும் இவங்க தான் வந்து ஹீரோயின் நடிக்கிறாங்க. ஸோ அதுவும் தாண்டி வந்து நம்ம கார்த்திக் சாருக்கும் இந்த ராஷ்மிகா மந்தனாக்கும் பேர் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு ரீச் ஆகும்.